ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 23/3/1970. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். உண்மையான ஹோலி கொண்டாடுவது என்றால் நடந்தவற்றை நடந்து முடிந்தவையாக கருத வேண்டும். பாப்தாதா எதனை பார்க்குறாங்க? நீங்கள் அனைவரும் எதனை பார்க்குறீங்க? நீங்கள் அனைவரும் பார்த்து வரீங்க, பாப்தாதாவும் பார்த்து வராங்க. ஆனால் பாப்தாதா எதனை பார்க்குறாங்க? நீங்கள் அனைவரும் எதனை பார்க்குறீங்க? இதில் வேறுபாடு இருக்குதா அல்லது இரண்டும் ஒன்று போல இருக்குதா? இன்று ஆன்மீக குழந்தைகளிடத்தில் எதை முக்கியமாக பாப்தாதா பார்க்குறாங்க? ஒவ்வொரு நடவடிக்கையிலும் ஒரு சிறப்பு இருக்குது இல்லையா? ஆகவே இன்றைய சந்திப்பில் எந்த சிறப்பை பாப்தாதா பார்க்குறாங்க? இன்று பாப்தாதா முக்கியமாக ஒன்றை பார்க்குறாங்க. அதனை பார்த்து அவர் மகிழ்ச்சி அடைகிறாங்க. உங்கள் ஒவ்வொருனுடைய முயற்சியின் வேகத்தை பார்க்குறாங்க. அத்தோடு உங்களுடைய ஆர்வத்தையும் பார்க்குறாங்க. உங்களுடைய ஆர்வத்துக்கு ஏற்ப உங்களுடைய வேகமும் அமையுது. ஆகவே பாப்தாதா இதை பார்த்து சந்தோஷம் அடைகிறாங்க. வேகம் அதிகரிக்கும் பொழுது சேவையில் வெற்றியும் அதிகரிக்குது. இன்று ஹோலியை எப்படி கொண்டாடினீங்க? சூட்சும வதனத்தில் எப்படி கொண்டாடினீங்க? சூட்சும வதனத்தில் மட்டும் கொண்டாடினீங்களா அல்லது இங்கும் கூடவா? அவ்யக்த சொரூபத்தில் மட்டும் கொண்டாடினீங்களா? ஹோலி கொண்டாடுவது அப்படின்னா நடந்தது நடந்து முடிந்து விட்டது அப்படிங்கிற அந்த பாடத்தில் இன்று முதல் உறுதியாக இருப்பது, இதனைத்தான் ஹோலி கொண்டாடுவது அப்படின்னு சொல்கிறோம். நடந்தது நடந்து முடிந்து விட்டது அப்படின்னு நீங்கள் ஹோலியை தெளிவுபடுத்துறீங்க. நடந்தது நடந்து முடிந்து விட்டது அப்படின்னு கருதி முன்னேறி வருவதே ஹோலியை கொண்டாடுவதாகும். அதாவது ஹோலியினுடைய உட்பொருளை உங்களுடைய வாழ்வில் நடைமுறையில் கொண்டு வருவது. உங்களுடைய முயற்சியை விரைவுபடுத்த ஏதாவது ஒரு குறிக்கோளை உங்களுடைய முன்னிலையில் வச்சிருங்க. ஆகவே இந்த உறுதிமொழியை மேற்கொள்வதே ஹோலியை கொண்டாடுவதாகும்.
நடந்து முடிந்த ஒன்று உங்களுடைய முற்பிறவியை சேர்ந்ததாக உணரப்படணும். இத்தகைய அனுபவம் ஆகணும். உங்களுடைய ஸ்திதி இவ்வாறு மாறினா உங்களுடைய முயற்சியினுடைய விரைவும் அதிகரிக்கும். உங்களுடைய அல்லது மற்றவர்களின் கடந்த கால சம்பவங்களை நினைவு கூர்வதுதான் உங்களுடைய முயற்சியில் மெத்தனமாவதற்கான காரணம். ஒன்று அதை நினைவு கூர்வது, மற்றொன்று அதை பற்றி சிந்தித்து வருவது. ஆக இந்த இரண்டுமே உங்களுடைய இதயத்திலும் இருக்கக்கூடாது, அதை பற்றி சிந்திக்கவும் கூடாது. மூன்றாவது அதை பற்றி பேசுவது, இதுவும் தவறு. ஆகவே இன்று பாப்தாதா ஹோலி கொண்டாட வந்திருக்கிறார். ஹோலி கொண்டாடுவதற்காக நீங்கள் பாப்தாதாவை அழைச்சிருக்கீங்க. இந்த நிறம் நிரந்தரமானதாக செய்வது என்றால் ஹோலியை கொண்டாடுவதாகும். ஹோலி அன்று வண்ண மாவுகளை தூவுறாங்க. இரண்டாவதாக அவங்க என்ன செய்கிறாங்க? முதல் நாளில் அவங்க எரிக்கிறாங்க, இரண்டாவது நாள் கொண்டாடுறாங்க. எரித்த பிறகு கொண்டாடி பிறகு இனிப்புகளை சுவைக்கிறாங்க. இங்கு நீங்கள் எத்தகைய இனிப்புகளை சுவைக்கிறீங்க, எத்தகைய வண்ணங்களை பூசணும் என்பது பற்றி நீங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கீங்க. இப்பொழுது இனிப்புகளை நீங்கள் ஏன் உட்கொள்றீங்க? இந்த நிறத்தை அணிந்தவுடன் இனிமையும் தானாகவே வந்துடுது. உங்களுடைய அல்லது மற்றவர்களுடைய கடந்தவற்றை பார்க்காத பொழுது நீங்கள் இயற்கையாகவே எளிமையானவராகவும் சரள சுபாவமுடையவராகவும் மாறிடுறீங்க. உங்களுடைய சரளத்தன்மையில் எந்த சிறப்பு காணப்படுது? இனிமை. நீங்கள் அவர்களுடைய விழிகளில், அவர்களுடைய முகத்தில், அவர்களுடைய நடத்தையில் இனிமையை பிரத்யட்சமாக பார்ப்பீங்க. ஆகவே இந்த நிறத்தின் மூலமாக இனிமை வந்துடுது. இதனால தான் நீங்கள் இனிப்பை உட்கொள்ளும் பழக்கத்தை ஏற்படுத்திருக்கீங்க. ஹோலி என்று வேற என்ன செய்கிறாங்க? இனிய சந்திப்பு. இந்த இனிய சந்திப்பினுடைய உட்பொருள் என்ன? இங்கு எப்படி அந்த மங்கள இனிய சந்திப்பை நிகழ்த்துறீங்க? இனிப்பை சுவைத்த பிறகு அந்த மங்கள இனிய சந்திப்பு அப்படிங்கிறது என்ன? சமஸ்காரங்களினுடைய ஒற்றுமை. பல தரப்பட்ட சமஸ்காரங்களினுடைய காரணமாக நீங்கள் ஒருவரை ஒருவர் விட்டு விலகி நிற்கிறீங்க. நீங்கள் இந்த நிறத்தை அணிந்து இனிப்பை சுவைத்த பிறகு ஒற்றுமை ஏற்படுது அப்படின்னா அது என்ன? நீங்கள் அனைவரும் மாநாட்டை முடித்துட்டு வந்திருக்கீங்க இல்லையா? சமஸ்காரங்களுடைய ஒற்றுமை ஏற்படுத்துவதற்காகவே பாப்தாதா இந்த பட்டியை உருவாக்கியிருக்கிறாங்க.
சமஸ்காரங்களில் ஒற்றுமை ஏற்பட்ட பிறகு நீங்கள் அனைவரும் ஒருங்கிணையும் பொழுது இந்த குழுவினுடைய பிரத்யட்சம் ஏற்படும். நீங்கள் மாநாடு, அதாவது சம்மேளனம் நடத்துனீங்க. பாப்தாதா உங்களுடைய சமஸ்காரங்களுடைய ஒற்றுமையை உருவாக்கி வர்றாங்க. ஆகவே உலகத்தில் நிகழும் இனிய சந்திப்பு இந்த சமஸ்காரங்களுடைய ஒற்றுமை அப்படிங்கிற அந்த சந்திப்பினுடைய நினைவு சின்னமே ஆகும். பாப்தாதா குழந்தைகளை சந்திக்கிறாங்க. இதைவிட உயர்ந்து உங்களுக்குள்ள உருவாகும் சமஸ்காரங்களுடைய சந்திப்பு, அதாவது ஒற்றுமை. இவ்வாறு சமஸ்காரங்களுடைய சந்திப்பு நிகழும் பொழுது வெற்றியினுடைய பேரொளி எழும். அனைவரையும் வெற்றி பெற செய்கிறவங்க சக்திகள் அப்படிங்கிற அந்த புகழ் இருக்கு. ஒருவர் ஏதாவது ஒன்றில் வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னா அவங்க எங்கு செல்றாங்க? வெற்றி அடைவதற்கான வழியை யார் தருவாங்க? சக்திகள். உங்களுடைய முயற்சி சரியானதாக அமையும் பொழுது நீங்கள் வெற்றி அடைகிறீங்க. மனிதர்கள் தான் வெற்றி பெற பாப்தாதாவை நாடுவது கிடையாது. அவங்க சக்திகளையே நாடி வர்றாங்க. அந்த சக்திகள் தாங்கள் வெற்றி அடைந்திருப்பதால் தான் மற்றவர்களும் வெற்றி பெறுவதற்கான சக்தியை அளிக்க இயலுது. உங்களுடைய சமஸ்காரங்களில் ஒற்றுமை ஏற்படும் பொழுதுதான் உங்களுடைய முயற்சியிலும் வெற்றி பெறுவீங்க. பக்தர்களுடைய வரிசை எங்கு அதிகரித்து வருது? சக்திகளின் முன்னிலையில். அனுமார் மற்றும் தேவிகளுடைய ஆலயங்களில் அதிகமான கூட்டம் காணப்படுது. இது எதை தெளிவுபடுத்துது? இந்த திரளான கூட்டத்தை யார் பார்ப்பாங்க? பிரத்யட்சம் ஆனதுக்கு அப்புறம் இத்தகைய பெருங்கூட்டத்தை யார் பார்ப்பாங்க? பாப்தாதா மறைந்திருப்பாங்க. குழந்தைகள் தான் நடைமுறையில் இந்த கூட்டத்தை பார்ப்பாங்க. இப்பொழுது ஆலயங்களில் காணப்படும் பக்தர்களுடைய பெருங்கூட்டம் இனி வரப்போகும் காலத்தில் குழந்தைகளுடைய முன்னிலையில் உருவாக போகும் மனித கூட்டத்தின் ஞாபகார்த்தம்தான். அத்தகைய கூட்டம் எப்பொழுது உருவாகும்? எங்களுடைய சமஸ்காரங்களில் ஒற்றுமை இல்லை அப்படின்னு நீங்கள் இப்பொழுது கூறி வருவது நிற்கும் பொழுதுதான். இந்த பட்டியில் இறுதி ஸ்திதியை எப்படி நடைமுறையில் பிரத்யட்சம் செய்வது அப்படிங்கிறத நீங்கள் கற்றால் போதும். வேறு எதையும் கற்க வேண்டியது கிடையாது. உங்களுடைய சமஸ்காரங்களில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதற்காகவே நீங்கள் இப்பொழுது இங்கு குழுமி இருக்கீங்க. ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதற்கு இதயங்கள் சேரணும். இவ்வாறு இதயங்கள் ஒன்று சேரும்பொழுது சமஸ்காரங்களும் ஒருங்கிணைந்து விடும்.
சமஸ்காரங்களில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் சிலவற்றை மறக்கணும், அழிக்கணும், உங்களுக்குள்ள ஆழ புதைந்திடணும். இந்த மூன்றையும் செய்யணும். சிலவற்றை அழிக்கணும், சிலவற்றை மறக்கணும், சிலவற்றை உங்களுக்குள்ள ஆழ புதைத்து விட வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய சமஸ்காரங்களில் ஒருங்கிணைப்பு ஏற்படும். இதுதான் உங்களுடைய இறுதி வெற்றியினுடைய அடையாளமாகும். இப்பொழுது உங்களுடைய இறுதி சம்பூர்ண ஸ்திதியை அருகாமையில் கொண்டு வரணும். மற்றவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு மரியாதை தரணும். நீங்கள் மற்றவர்கள் கூறுவதை ஏற்றுக்கொண்டு மரியாதை தந்தால் சம்பூர்ண ஸ்திதி மற்றும் வெற்றி உங்களை நெருங்கி வரும். இந்த இரண்டின் மீது நீங்கள் கவனம் செலுத்தினால் போதும், மற்ற இரண்டும் தானாகவே உங்களை நெருங்கி வரும். ஒவ்வொருக்கொருவர் மரியாதை அளிப்பது அப்படின்னா உங்களுடைய வருங்காலத்திற்கான அதிகாரத்தை அடைவது. இந்த பட்டி எதற்காக நடைபெறுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த பட்டி என்னவென்று அழைக்கப்படுது? நீங்கள் திலகத்தையும் அணிய வேண்டியதில்லை. திலகத்துக்கு பதிலாக உங்களுக்கு நெற்றி சுட்டி வழங்கப்பட்டிருக்கு. மற்றவர்களுக்கு திலகம் அளிக்கப்படுது. இந்த குழுவிற்கு நெற்றி சூடி அளிக்கப்படணும். திலகம் சிறியது, சூடி பெரியது. முதிர்ச்சியினுடைய அடையாளம் சூடி. குழந்தைகள் கூட திலகத்தை அணிந்து கொள்ளலாம். ஆனால் முதியவர்கள்தான் நெற்றி சூடியை அணிகிறாங்க. பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் துணிவு வந்தவுடன் நீங்கள் நெற்றி சூடியை அணியிறீங்க. ஆகவே எது சிறப்பானது, திலகமா அல்லது நெற்றி சூடியா? நீங்கள் அனைவரும் மற்ற அனைவரின் பாலும் தூய எண்ணத்தை கொண்டிருக்கீங்க. மற்ற அனைவரின் பாலும் தூய எண்ணத்தை கொண்டிருப்பது அப்படின்னா சேவாதாரின்னு அர்த்தம். ஆகவே மற்ற அனைவரின் பாலும் தூய எண்ணங்களுடைய இந்த குழுவினுடைய அடையாளமாவது நெற்றி சூடி. இவர்கள் சுப சிந்தனையாளர்கள் எனப்படுறாங்க. நீங்கள் நல் எண்ணங்களுடன் இருந்தால் கவலைகள் மறைந்துவிடும். தூய உயர்ந்த எண்ணங்களோடு உள்ள நீங்கள் மற்ற அனைவருடைய கவலைகளையும் போக்குறீங்க. இதனுடைய ஸ்லோகம் என்ன? உலகினர் ஆத்மாதான் பரமாத்மா அப்படின்னு கூறுவதை போன்று இந்த குழுவிற்கு ஸ்லோகம் என்ன? குழந்தையே எஜமான். இந்த ஸ்லோகம் இந்த குரூப்புக்கு பொருத்தமானது. இப்பொழுது உங்களுக்கு பெயர், ஸ்லோகம் மற்றும் கடமையும் கிடைத்துவிட்டது. இன்னும் என்ன இந்த பட்டியல நீங்கள் செய்ய வேணும்? எப்படி சமஸ்கார ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் உரையாடல் செய்யணும்.
இந்த பட்டியில் பலரை உங்களுக்கு சமமாக, அதாவது உங்களுடைய சமஸ்காரமான சம்பூர்ண ஸ்திதி சமமாக மாற்றுகின்ற அதிசயத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் நிகழ்த்தி காட்டணும். இப்படி நீங்கள் ஒவ்வொருவரும் பலரை சம்பூர்ண ஸ்திதி அப்படிங்கிற அந்த சமஸ்காரத்தை அடையும்படி செய்தால் என்ன ஆகும்? முடிவு, அதாவது விநாசம் ஏற்படும். ஆகவே இந்த குழு முடிவை ஏற்படுத்தும். இந்த குழு ஸ்தாபனையையும் ஏற்படுத்தும். நீங்கள் எத்தகைய முடிவு, பாலனை மற்றும் ஸ்தாபனையை ஏற்படுத்தணும்? இவை யாவற்றையும் நீங்கள் இந்த பட்டியலை தெளிவுபடுத்தணும். ஸ்தாபனை, பாலனை மற்றும் அழிவு ஆகிய மூன்று காரங்களையும் செய்வதால் தான் திருமூர்த்தி நெற்றி சுட்டியை நீங்கள் அணியறீங்க. வெறும் சொல்லளவில் இல்லாமல் நடைமுறையில் இவற்றை எவ்வாறு கொண்டு வருவது என்பது பற்றி நீங்கள் தெளிவுபடுத்துவதுடன் மற்றவர்களும் அவ்வாறு செயலாற்ற உதவ வேண்டும். இவற்றை நீங்கள் தெளிவுபடுத்தணும். நீங்கள் பிந்து சொரூபமாக மாறினால்தான் இந்த மூன்று கடமைகளும் வெற்றி பெறும். இதில்தான் உங்களுடைய கடமை, உங்களுடைய ஸ்மிருதி, உங்களுடைய ஸ்திதி என்பவற்றினுடைய நினைவு சின்னமாக நெற்றி சூடி உங்களுக்கு வழங்கப்படும். விசேஷமான குழுவிற்கான விசேஷமான சிறப்புகள் இருக்கும். நீங்கள் அனைவரும் ஹோலி கொண்டாட வந்திருக்கீங்களா? அல்லது இந்த குழுவினுடைய அலங்காரத்தை பார்க்க வந்திருக்கீங்களா? இந்த நாடகத்தில் இத்தகைய சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு அருகாமையில் வருவது என்பது உங்களுடைய அதிர்ஷ்டம் அப்படின்னு நினைங்க. அலங்காரங்களை பார்ப்பது அப்படின்னா உங்களையே சிரேஷ்டமானவர்களாக மாற்றுவது என்று பொருள். இதுதான் அலங்காரம். ஸ்தூலத்தில் இந்த குழுவினுடைய அருகாமையில் வருவதை போன்றே இவர்களுடைய சம்பந்தத்திலும் நெருங்கி வர உங்களை தகுதி உடையவராக செய்யுங்க. இந்த அலங்காரத்தை பார்க்குறவங்களும் சாதாரணமானவங்க கிடையாது. இதை பார்ப்பவர்களும் மிகவும் சிரேஷ்டமானவங்க, அருகாமையில் இருக்கிறவங்க, பாப்தாதாவினுடைய இதயத்தை மகிழ்விப்பவர்கள் தான் நீங்கள். எவர் முதன்மையாக வர்றவங்க? நீங்கள் அனைவருமே ஒரே வேகத்தில் முன்னேறி வர்றவங்க. ஆகவே அவர் 1, 2 என்ற எண்ணிக்கையை எவருக்கும் அவர் குறிப்பிட முடியாது. இப்பொழுது யார் நினைவில் முதன்மையாக இருக்கிறாரோ அவர்தான் முதல் எண்ணிக்கையிலும் நிச்சயமாக இருப்பார். நல்லது. அவ்யக்த பாப்தாதாவுடன் பிரத்யேக சந்திப்பு. அனைத்திலும் மிக உயர்ந்த ரத்தினம் எது? நெற்றி ரத்தினம்.
எவர் நெற்றி ரத்தனமாக ஆகிறாங்க? ஆத்மாவாக நெற்றி பொட்டில், அதாவது பிற்குட்டியில் அப்படிங்கிற அந்த அரியாசனத்தில் சதா வீற்றிருக்கிறவங்க. ஒரு சிலரே இதே மாதிரி இருக்காங்க. முன் நெற்றியில் ஒரு சிலரே இருக்கிறாங்க. பலர் இதயத்தில் இருக்கிறாங்க. உங்களுடைய பார்வை எங்கு போகுது? முன் நெற்றியின் மீது இல்லையா? ஆகவே நீங்கள் இத்தகைய முன் நெற்றி ரத்தனமாக ஆகணும். ஆஸ்திகர்கள் தான் எப்பொழுதும் ஆமாம் என்று கூறி வர்றவங்க முன் நெற்றி ரத்தனமாக ஆக முடியும். இவங்க எப்பொழுதும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஸ்திகர்கள் தான் முன் நெற்றி ரத்தனமாக விளங்குறாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் சங்கல்பத்திலும் கூட முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. இத்தகைய சிறப்பு இருக்கிறவங்க முன் நெற்றி ரத்தனமாக ஆகிறாங்க. யார் புகழுக்கு அருகதை உடையோர் அடையிறாங்க? யார் பூஜைக்கு அருகதையாக ஆகிறாங்க? ஏதாவது ஒன்றினுடைய அடிப்படையில் நீங்கள் இந்த இரண்டிற்கும் தகுதி பெறுகிறீர்களா, அல்லது இரண்டு சிறப்புகள் இந்த இரண்டிற்கும் தேவையா? சில தேவதைகள் அதிகமாக புகழப்படுறாங்க. ஆனால் இவர்களுடைய பூஜை குறைந்தே காணப்படுது. வேறு சில தேவதைகளுக்கு புகழும் மிகுதியாக இருக்குது, பூஜையும் சிறப்பாக இருக்குது. வேறு சில தேவதைகள் சில சமயங்களில் தான் பூஜிக்கப்படுறாங்க. இன்னும் சில தேவதைகள் இடைவிடாது பூஜிக்கப்படுறாங்க. சில சமயங்களில் அப்படிங்கிற அந்த சொல் உங்களுடைய முயற்சியில் இடம் இருக்கக்கூடாது. தீவிர முயற்சி செய்கிறவங்க ஒருபொழுதும் பிறகு என்று கூறாது, இப்பொழுது உடனே அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் பிறகு பார்ப்போம் அப்படின்னு ஒத்தி போடக்கூடாது. இப்பொழுதே செய்து காட்டுவோம் அப்படின்னா நீங்கள் ஒரு தீவிர புருஷார்த்தி ஆவீங்க. சம்பூர்ண ஸ்திதியில் நீங்கள் சர்வ நற்குணங்களிலும் நிறைந்திருப்பீங்க. சர்வ சக்திகளிலும் நிறைந்திருந்தால் சர்வ குணங்களிலும் நீங்கள் நிறைந்திருப்பீங்க. வருங்காலத்தில் நீங்கள் சர்வ குணங்களிலும் நிறைஞ்சிருப்பீங்க. ஆனால் இப்பொழுது சர்வ சக்திகளிலும் நிறைந்து இருக்கணும். சக்திகளினுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒன்று சிநேகம் என்கின்ற சக்தி, இரண்டாவது சம்பந்தத்தின் சக்தி, மூன்றாவது சகயோகம் என்கின்ற சக்தி, நான்காவது சகிப்பு சக்தி. இந்த நான்கு சக்திகளையும் உடையவர் சம்பந்தத்திலும் நெருங்கி இருப்பாங்க. இந்த நான்கு சக்திகளும் சமமாக இருக்கணும். தைரிய சக்தி உயர்ந்ததா அல்லது சகிப்பு சக்தி உயர்ந்ததா? தைரியம் இருந்தால் அனைத்திலும் உதவி கிடைக்கும். எப்பொழுதும் நீங்கள் தைரியத்தோடு இருக்கணும். அப்பொழுது பாப்தாதாவிடம் இருந்தும் குடும்பத்திடம் இருந்தும் தானாகவே உதவி கிடைக்கும்.
நீங்கள் பிரேம சொரூபமாக இருக்கீங்களா? அதாவது அன்பு சொரூபமாக இருக்கீங்களா? நீங்கள் சக்தி சொரூபமாக விளங்குறீங்களா? அன்பு மற்றும் சக்தி ஆக இரண்டுமே தேவை. சக்தி சொரூபமாகி வெற்றி பெறணும். அன்பு சொரூபமாகி சம்பந்தத்தில் வரணும். உங்களிடத்துல சக்தி இல்லை அப்படின்னா மாயை உங்களை தோல்வியுற செஞ்சிடும். மாயையை நீங்கள் வெற்றி கொள்ள முடியாது. ஆகவே சக்தி சொரூபமாகி வெற்றி பெறுங்கள் மற்றும் அன்பு சொரூபத்தில் சம்பந்தத்தில் வாங்க. இரண்டுமே தேவை. சர்வ சக்திவான் என்றும் அன்பு கடல் என்றும் தந்தை போற்றப்படுகிறார். ஆக அன்பு மற்றும் சக்தி ஆகிய இரண்டுமே தேவை. நட்சத்திரங்கள் எத்தனை இருக்கின்றன? நீங்கள் உங்களை எத்தகையவராக கருதுறீங்க? தந்தை உங்களுக்கு எந்த பெயரை சூட்டியிருக்கிறார்? அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள். அதிர்ஷ்டசாலிகளாக உங்களை நீங்கள் கருதுறீங்களா? தந்தையை சேர்ந்தவர்களான உடன் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகளாக ஆயிட்டீங்க. இருந்தாலும் அதிர்ஷ்டத்துடன் நீங்கள் வெற்றி நட்சத்திரமாகவும் ஆக வேண்டும். சிலர் அருகாமையில் இருக்கும் நட்சத்திரங்களாக இருக்கிறாங்க, வேறு சிலர் நம்பிக்கை நட்சத்திரங்களாக இருக்கிறாங்க. உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிரத்யேகமான சிறப்பு இருக்கு. இப்பொழுது நீங்கள் எத்தகையவர் என்பதை சிந்தித்து பாருங்க. உங்களை வெற்றி நட்சத்திரங்களாக கருதுங்க. உடனடியாக பலனுக்கு ஆசைப்படாதவங்க தான் வெற்றி பெறுவாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.